வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு நாட்டில அரசியல் கட்சிகளிடத்துல ஒரு திண்டாட்ட நிலை காணப்படுகிறது. அது என்ன திண்டாட்ட நிலைன்னு சொல்லி சொன்னால், யார் ஆட்சி அமைப்பது, யார் யார் ஒன்றிணைவது என்கின்ற ஒரு மிக பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது தமிழ் கட்சிகளிடத்திலேயும் இருக்கிறது. அதே போல தென்னிலங்கை கட்சிகளிடத்திலேயும் இந்த பிரச்சனை தொடர்ச்சியான ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லி சொன்னால், அறுதி பெரும்பான்மை இல்லாதன் காரணமாக இன்றைக்கு பல அரசியல் கட்சிகளும் இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தான் இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையில், அதிலும் குறிப்பாக வடபுலத்தில் எடுத்துக்கொண்டமாக இருந்தால், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். இன்றைக்கு வடபுலத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கின்ற தமிழ் கட்சி என்று சொல்லி சொன்னால் அது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். ஆகவே தமிழ் தேசிய கட்சிகள் எங்களுடன் கூட்டி சேர்வதற்கு அணி சேர வேண்டும் என்கின்ற முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இதுல அவர் சொல்ல வார செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சி தான் வடபுலத்துல அனைத்து பிரதேசங்களிலேயும் முன்னிலை வகிக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. அவர்கள் பல இடங்களில் ஆட்சி அமைக்க முடியாவிட்டாலும், ஆனால் பல பிரதேச சபைகளில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற கட்சியாகவும் முன்னிலையிலே இருக்கின்ற கட்சி என்று சொல்லி சொன்னால் அது வீட்டு சின்னத்தை மையப்படுத்திய இலங்கை தமிழரசு கட்சியாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் மன்னார்ல வச்சு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்னும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் எங்களுடன் கூட்டு சேர்ந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களை ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு இன்னும் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். இங்கு எழுகின்ற சந்தேகம் என்னன்னு சொல்லி சொன்னால், சுமந்திரன் ஒரு அறிவிப்பை விடுறார், அதே நேரத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்னொரு அறிவிப்பை விடுகின்றார். அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் யாருடன் ஒன்று சேர்வது? ஆகவே இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதுலையும் ஒற்றுமை இல்லாத நிலை காணப்படுகிறதா என்கின்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்துல இன்றைக்கு வடபுலத்தில தமிழ் தேசிய கட்சிகள் தான் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறார். குறிப்பாக இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டாலும், அவர்களுக்கு அடுத்தபடியாக, குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக இருக்கின்ற கட்சி எதுன்னு சொல்லி சொன்னால் தேசிய மக்கள் சக்தி கட்சியாகத்தான் இருக்கிறது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களே ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய கட்சிகள் உண்மையிலே பாரபட்சமின்றி கட்சி பேதமின்றி அனைவரும் ஒற்றுமையாக செயற்படுகின்ற போதுதான் வடக்கு கிழக்கு பகுதியிலே இருக்கின்ற பெரும்பாலான பிரதேச சபைகளை ஆட்சி அமைக்க முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதே நேரத்திலே அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் என்னவாக இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் பாரிய எதிர்விளைவுகளை தமிழ் மக்கள் எதிர்கொள்வார்கள் என்கின்ற முக்கியமான வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். அதிலும் அவர்கள் குறிப்பாக சொன்ன விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே உள்ள பிரதேச சபைகளை அல்லது நகர சபைகள் NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சிக்கு போகுமாக இருந்தால் அந்த இடங்களிலே பௌத்த மயமாக்கல் இடம்பெறும். அதே நேரத்திலே புத்தர் சிலைகள் அமைக்கப்படும். இப்படி தமிழர்களுடைய வரலாற்று தொன்மை மிக்க இடங்கள் பௌத்த மயமாக்குவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெறும் என்கின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பொன்றை விடுத்திருந்தார்கள். அந்த அறிவிப்பின் ஊடாக தமிழ் மக்கள் தங்களுடைய பெரும்பாலான வாக்குகளை தமிழ் தேசிய கட்சிகள், குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு அளித்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியது காலத்தினுடைய கடமையாக இருக்கிறது. இது தவறுகின்ற பட்சத்தில் NPP-யினுடைய கை ஓங்குமாக இருந்தால் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போன்று தமிழ் மக்கள் பாரிய பின்னடைவை சந்திக்க வேண்டி நேரிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கைக்கு கடன்களை IMF வழங்கி வருகிறது. அடுத்த கட்டமாக, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஐந்தாவது கட்டமாக IMF இலங்கைக்கு நிதியை வழங்க இருக்கிறது. அது எவ்வளவு நிதி என்று சொல்லி சொன்னால் 344 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கிறது. இதே நேரத்தில் IMF இலங்கைக்கு இன்னும் ஒரு முக்கியமான நிபந்தனை விதித்திருக்கிற என்னன்னு சொல்லி சொன்னால், வருகின்ற ஜூன் மாதம் இந்த நிதி இலங்கைக்கு வழங்கப்பட வேண்டுமாக இருந்தால் இலங்கையிலே மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும். அது அதிகரிக்கப்படாத விடத்து இந்த நிதி இலங்கைக்கு வழங்க முடியாது என்கின்ற முக்கியமான அறிவிப்பை IMF வந்து வழங்கி இருக்கிறது. இதுல பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இது வந்து இலங்கைக்கு வழங்கப்படாவிட்டால் இலங்கையிலே பாரிய நெருக்கடி ஏற்படும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்திலே இன்றைக்கு அனுர அரசாங்கம் மிக பெரும் சவாலை எதிர்நோக்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், IMF இந்த அறிவிப்பை இப்ப விடையில ஏப்ரல் மாதமே இந்த அறிவிப்பை இலங்கை அரசாங்கத்துக்கு விடுத்திருந்தது. இலங்கை அரசாங்கம் ஏன் அந்த நடைமுறையை அமல்படுத்தவில்லை என்று சொல்லி சொன்னால், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்ற காரணத்தினால மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமாக இருந்தால் இந்த அரசாங்கத்தினுடைய வாக்கு வங்கி நிச்சயமாக சரியும் என்பதன் காரணமாகத்தான் அரசாங்கம் மின்சார கட்டணத்திற்கான விலையை அதிகரிக்காமல் இருந்ததற்கான காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு நாட்டில பல பொருட்களுக்கு விலையாக இருக்கிறது. உதாரணமாக இந்த உப்பின் விலை எவ்வளவு என்றதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்தளவாக 300 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் உப்பை வாங்க வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் மிக பெரும் அவநீதியை சந்திக்க வேண்டி நேரிடும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே நேரம் இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கைக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயற்படுகிறதா என்கின்ற இன்னுமொரு சந்தேகத்தையும் மக்கள் மத்தியில ஏற்படும். அதே நேரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அந்த நிபந்தனையை இலங்கை அரசாங்கம் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இது தொடர்பில் IMF எப்படியான நடவடிக்கை எடுக்கப் போகிறது, அதே வேளையில இலங்கை அரசாங்கம் எப்படி காய்களை நகர்த்தப் போகிறது, மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டிலே பாரிய நிதி மோசடியை செய்திருக்கிறார் என்கின்றவாறு சுகாதார அமைச்சர் அதிரடியாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அவர் ஒரு விடயமல்ல, பல விடயங்களை வெளிப்படையாக முன்வைத்ததை அறியக்கூடியதாக இருக்கிறது. இதுல அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ரணில் விக்ரமசிங்க தேவையற்ற விதமாக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருந்தார். அவருடைய ஆட்சி காலத்துல 23 தடவைகள் அந்த வெளிநாட்டு பயணம் அமைந்திருக்கிறது. இதனூடாக இந்த நாட்டினுடைய இந்த மக்களுடைய 127 கோடி ரூபாய் பணம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற முக்கியமான ஒரு செய்தியை சுகாதார அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கிறது. இதுல அவர் பல தகவலை வெளியிட்டாலும் இது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டும் இந்த வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளல, அவரோட சேர்ந்து பல அமைச்சர்கள் பல முக்கியஸ்தர்களை அவர் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதே நேரம் ஜனாதிபதி போகாத விடத்து அவர் சார்பாக அவருடைய பிரதிநிதிகளாக பலர் வெளிநாடுகளுக்கு இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதன் விளைவாக இந்த நாட்டிலே பணம் வீணடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார். நாங்கள் நேற்று வெளியிட்ட அந்த தொகுப்புல வெளியிட்டிருந்தோம், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவருக்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்கின்ற முக்கியமான தகவலை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தோம். அதே நேரத்தில் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில 22,500 காலாவதியான தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததன் ஊடாக அவர் பல நிதிகளை மோசடி செய்திருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஆகவே இந்த காலாவதியாகிய இந்த தடுப்பூசிகள் எவ்வாறு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தாலும், இது கெஹலிய ரம்புக்வெல அறிந்து செய்தாரா அல்லது அறியாமல் செய்தாரா என்று பார்த்தால் அவர் நிச்சயமாக அறிந்து செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த பாவனைக்கு உதவாத தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததில் பல அரச அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதும் வெளிப்படுத்தப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இந்த ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்டவர்களை கைது செய்ததன் ஊடாக மறுபடியும் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுல வந்து அந்த ஊழல் மோசடிகள்ல தொடர்புபட்ட அரச அதிகாரிகள் யார் யார் என்று பார்ப்போமாக இருந்தால், தேசிய மருந்துகள் ஆணையகத்துக்கு பொறுப்பாக இருந்த விஜித குணசேகர மற்றும் சுகாதார அமைச்சின் வழங்கல் பணிப்பாளராக இருந்த கபில விக்ரமநாயக்க இருவரும் இணைந்துதான் இந்த தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்ற இந்த முக்கியமான குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. அப்ப இவர்களுடைய விசாரணைகளின் பின்னர் இன்னுமொரு முக்கியமானவர் கைது செய்யப்படுகிறார். அவர் யார் என்று சொல்லி சொன்னால், கெஹலிய ரம்புக்வெல என்ற செயலாளராக இருந்த யானக சந்திரபுத்ரா என்றவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே கெஹலிய ரம்புக்வெல மாபெரும் ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்டிருக்கிறார் என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இது கடந்த கால அரசாங்கத்திலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாலும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதன் ஊடாக பல உண்மைகள் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, பல ஊழல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது, பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் பலர் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.